அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை தினத்தன்று varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்கள் இந்த 5 விஷயம் செய்து பாருங்க, உங்களுடைய கடன் தொல்லை முற்றிலும் தீரும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு, செவ்வாய்க்கிழமை காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு, ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு சிவப்பு நிற துணியில் வச்சு கெட்டிட்டு அதில் 1 ரூபா நாணயம் வைத்து நீங்கள் இதை முடிச்சு போல் கெட்டி நிலைவாசலில் வந்து கட்டி விட்டுருங்க. இரண்டாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது, நாட்டு சர்க்கரையோ அல்லது சுகர், உங்ககிட்ட எந்த சுகர் இருக்கா பரவாயில்ல எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு உங்களுடைய கேட்டு ஓரம், உங்களுடைய வெளி வாசல் இருக்கு இல்லையா, தெருவாசல், அதில் வீட்டு முன்னாடி அந்த சுகரை கொஞ்சம் தூவி விட்டுருங்க. எதற்காக அப்படின்னா, சுகருக்கு வந்து எறும்பு வரும். எறும்பு சாப்பிட சாப்பிட நமக்கு அந்த கடன் தொல்லை வந்து தீர ஆரம்பிக்கும். அடுத்து நீங்கள் மூன்றாவதாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை காலையோ அல்லது மாலையோ நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. அதில் நான்காவதாக செய்ய வேண்டியது முக்கியமானது என்ன அப்படின்னா, அதில் நம்ம செய்ய வேண்டியது ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்துக்கோங்க. நல்ல எலுமிச்சங்கனியை பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சங்கனியில் உங்களுடைய கடன் பிரச்சனைக்கான அமௌண்ட் அதில் எழுதி வச்சுருங்க. ஒரு சிவப்பு நிறம் மார்க்கரால் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2 லட்சம் கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த எலுமிச்சங்கனியில் நீங்கள் 2 லட்சம் அப்படிங்கிறத சிவப்பு நிற மார்க்கரால் எழுதி வச்சு உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வேண்டிட்டு அதை வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. சீக்கிரமாக உங்களுடைய கடன் தொல்லை தீரும். அடுத்து பசு மாடுக்கு வந்து பச்சரிசி இருக்கு இல்லையா, பச்சரிசி மாவு வெல்லம் கலந்து பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் ஊற வைத்து எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு உருண்டை மாதிரி திரட்டி அதை வந்து நம்ம பசுமாடுக்கு தானமாக கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது நமக்கு கடன் தொல்லை 100% குறைய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் கட்டாயமாக செய்யுங்க. அடுத்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றும் போது அதில் மிளகு தீபமாக ஏற்றுவது இன்னமும் சிறப்பான பலன் உங்களுக்கு கொடுக்கும். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு இந்த மிளகு தீபம் அந்த அளவுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்குது. நிறைய பேர் வந்து ஏற்றி பலன் அடைந்திருக்கிறாங்க. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது, பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலோ அல்லது முருகன் கோவிலோ அல்லது varahi amman கோவிலோ அல்லது மற்ற அம்மன், நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த அம்மன் கோயில் இருக்கின்றதோ அங்கே போயிட்டு செவ்வாய்க்கிழமை தோறும் விளக்கு போட்டு வந்தோம் அப்படின்னு நமக்கு இந்த கடன் தொல்லை சீக்கிரமாக தீர ஆரம்பிக்கும். இப்போதான் அம்மன் கோவில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா எலுமிச்சங்கனி மாலை வாங்கிட்டு போயிட்டு அந்த அம்மனுக்கு போடும்போது நமக்கு இருக்கிற பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் சரி, அந்த பணத்தால் வீட்டுக்குள்ளே உறவுகளில் பிரச்சனை வரும் பார்த்தீங்களா. அதாவது எந்த ஒரு வீட்டில் பண பிரச்சனை இருக்கோ அந்த வீட்டில் குடும்ப சண்டை கட்டாயமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு செட் ஆகாது, சண்டை வரும், அந்த பணத்தை பற்றி பேசி பேசி சண்டை வந்துடும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த எலுமிச்சங்கனி வாங்கி சுவாமிக்கு வந்து நம்ம போடும்போது அம்மன், எந்த மாரியம்மன், காளியம்மன், துர்க்கையம்மன், நம்ம வீட்டு பக்கத்தில் அம்மன் கோவில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அம்மன் கோவிலில் varahi amman கோவில் உங்ககிட்ட இருந்தது, பக்கத்தில் இருந்தது அப்படின்னா varahi amman கோவிலுக்கு கூட எலுமிச்சங்கனி மாலை 21 மாலை கட்டி தருவாங்க. நம்ம சொன்னோம் அப்படின்னா கட்டி தருவாங்க. அந்த மாலையை வந்து நீங்கள் வந்து சுவாமிக்கு பூசாரிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவங்க சுவாமி கழுத்தில் போடுவாங்க. நமக்கு இருக்கிற அந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும், நல்ல மாற்றங்கள் தரும். செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்யும்போது பிரச்சனைகள் வந்து நிறையா குறையும். அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்குன்னா அது சரியாகும். கணவன் மனைவிக்குள்ளே பிரிவு இருக்குது, டைவர்ஸ் ஆயிடுச்சு, ஒன்று சேரணும்னு ஆசைப்பட்றோம், ஆனால் முடிய மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் போயிட்டு அம்மன் கோவிலோ அல்லது முருகன் கோவிலோ அல்லது உங்கள் வீட்டு பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்தால் கூட பரவாயில்ல, போயிட்டு வழிபாடு செய்யும் ஒரு விளக்கேற்றிட்டு வரும்போது அதற்கான அந்த பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். இன்னொன்று, நம்ம வந்து அதற்கு நிறைய முயற்சி எடுக்கணும். ஒரு கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது பேசி தான் தீர்க்க முடியும். நம்ம வந்து இறைவனோட வழிபாடு நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் அதற்கான முயற்சி எடுத்துட்டே நம்ம வந்து விளக்கு வழிபாடு செய்யும்போது நமக்கு நிறைய சாதகமாக அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம முயற்சிகள் நிறைய எடுக்கணும். மனம் விட்டு பேசி பழகுங்க. இப்போ குடும்பத்துக்குள்ளே எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வருது அப்படின்னா அது மூன்றாவது மனிதர்களை உள்ளே விடாமல் நம்மளே அது பேசி தீர்த்துடணும். அப்படி தீர்க்கும்போது அது 5 நிமிடத்துலேயே சரியாயிடும். நம்ம வந்து மற்றவர்களை வைத்து சண்டை போடக்கூடாது. அதாவது ஒரு கணவன் மனைவி 1008 சண்டை கூட போடலாம், தவறே கிடையாது. மூணாவது மனிதர்களை வைத்து அந்த வீட்டில் ஒரு சண்டை வந்துச்சுன்னா அதுதான் பெரிய சண்டை. ஒரு சண்டை வரும், அது சமாதானம் ஆகாது. ஒரு கணவன் மனைவி 1000 சண்டை போடுவாங்க, அவங்கள மாதிரி ஒரு பெஸ்ட்டு கப்புள் யாருமே இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு அவங்க இருப்பாங்க. ஆனால் ஒருத்தரை வச்சு இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இப்போ ஒரு கணவன் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய அம்மா வச்சு ஒரு சண்டை வருது, இல்லைன்னா அவங்களுடைய தங்கச்சி அக்கா வைத்து ஒரு சண்டை வருது, இல்லைன்னா அந்த பெண்ணோட அம்மா அப்பா வைத்து ஒரு சண்டை வருது, இல்லை அவங்களுடைய கூட பிறந்தவங்களை வச்சு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, இல்லைன்னா ஏதோ பக்கத்து வீட்டு அக்கம் பக்கம் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, அந்த யாரையாவது பற்றி பேசல பிரச்சனை வருது அப்படின்னா அது சரியாகவே ஆகாது. அது பிரச்சனை இழுத்துக்கிட்டே போகும். யாரை பற்றி பேசக்கூடாது. கணவன் மனைவி பேசும்போது அவர்களை பற்றி மட்டும்தான் சண்டை போட்டால் அது சமாதானம் ஆயிடும். மற்றவர்களை வச்சு எதோ ஒன்றும் சண்டை வர்ற மாதிரி இருந்தால் அப்படியே சைலண்ட் ஆயிடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த சண்டைக்கு தீர்வு கிடையாது. இருக்க இருக்க வெடிக்கும். நீங்கள் ஒன்று சொல்வீங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க, இப்படியே வெடிக்கும். மற்றவர்களும் அதை பார்த்து ரசிப்பாங்க. இது நம்ம அந்த அவங்கள ரசிக்கிற அளவுக்கு சந்தோஷப்படுற அளவுக்கு இந்த இதில் நம்ம விடக்கூடாது. நம்மளுடைய பிரச்சனையை நம்ம 4 சவத்துக்குள்ளே அதை முடிச்சுக்கிடணும். யாரையுமே இன்வால்வ் பண்ண விடக்கூடாது. இதுதான் கணவன் மனைவிக்கு வந்து பிரச்சனை வர விடாமல் பாதுகாப்பாக வச்சுக்கிடணும். நம்ம வந்து அவங்ககிட்ட சொன்னோம் இவங்ககிட்ட சொன்னோம்னா நல்லா ஏற்றி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு கணவன் மனைவி பிரச்சனை எவ்வளோ சரி பண்ண முடியுமோ அவ்வளோ சரி பண்ணிக்கிடணும். அது வந்து நம்ம ஒரு சப்போர்ட் நமக்கு ஆள் வேணும் இல்லையா? ஆள்களை நம்பாதீங்க, யாருமே நம்பாதீங்க, கடவுளை மட்டும் நம்புங்க. அவங்க தான் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த சூழ்நிலை சாதகமாக உங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். சரி, இப்போ இந்த பணத்தால் தான் நிறைய பேர் குடும்பத்தில் சண்டை வரும். அந்த சண்டையை சமாதானம் ஆவதற்கு பாசிட்டிவாக நீங்கள் நினைக்க ஆரம்பிக்கணும். சரி, நமக்கு இது சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக நினைக்க ஆரம்பிக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சப்போர்ட்டாக நம்ம இருக்கணும். பாசிட்டிவாக பேசணும். நம்மளால் பணம் ரெடி பண்ண முடியுதோ ரெடி பண்ண முடியல, அது ரெண்டாவது. சரியாக போயிடும், நம்ம பார்த்துக்கலாம், இருக்கிற வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவான வேர்ட்ஸ் சொல்ல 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 ரெண்டு பேத்துக்குமே உள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும், அங்கே பிரச்சனையே வராது. மற்ற ஏதேனும் ஒரு பிரச்சனை, வேறு யாரால பிரச்சனை அப்படின்னு அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அமைதியாக இருந்து தான் அதை சரி பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம வந்து பேசி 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 இது பண்ணால் அது பெரிய பிரச்சனையில் போகும். முடிந்த அளவுக்கு மற்றவர்களால் சண்டை வராமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். நமக்கு இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதுன்னு வச்சுக்கோங்கமே, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதுன்னு வச்சுக்கோங்கமே, எவ்வளோ கடன் இருந்தாலும் அவங்களுக்குள்ள பிரிவு வராது, சண்டை பெருசாக வராது. சின்ன சின்ன சண்டைகள் வரும், ஆனால் பெரிய சண்டைகளாக வராது. அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை அப்படின்னா சின்ன ஒரு பிரச்சனை, சின்ன ஒரு மனஸ்தாபம் வரையில் பெருசாக போய் முடியும், அதான் பிரிவில் போய் கொண்டு போயிடும். அதனால் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் நம்ம லைஃப் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக போகும். அதனால் முடிந்த அளவுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வாழுங்க, புரிஞ்சு வாழுங்க. அவங்களுடைய பிரச்சனை என்ன, அவங்களுக்கு வந்து என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக கேட்ச் பண்ணணும். அதில் நம்ம அது வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் அது வரும், இல்லைன்னா அது வரவே வராது. புரிஞ்சு நம்ம செயல்பட ஆரம்பிக்கும் போது நமக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். அதாவது சிந்தித்து சிந்தித்து செயல்படுங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் உண்மை. சிந்தித்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன பேச வராங்க எல்லாமே நம்ம யோசித்து நம்ம முடிவெடுக்கல அந்த லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பிரச்சனைங்கிறது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யும். அதை முடிந்த அளவுக்கு சரி பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். பண பிரச்சனை ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. அதை நீங்கள் வந்து சரி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா சரியாயிடும். செலவுகள்லாம் குறைக்கணும், குறைத்தால் நமக்கு வந்து சரியாகும். அதாவது நமக்கு உடுத்த உடை, உண்ண உணவு, இருக்க வீடு, இந்த மூன்றுமே நமக்கு சரியாக இருக்கணும். தேவையில்லாமல் அனாவசியமாக நம்ம செலவு பண்ணக்கூடாது. இந்த மூன்று கரெக்டாக இருக்குதா, நம்ம வந்து தேவையில்லாமல் வீணாக செலவு பண்ணாமல் கடனை கட்டுறதுக்கான ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா சீக்கிரமாக கடன் அடைஞ்சிரும், நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். நீங்களும் முயற்சி எடுக்கணும். கடவுளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்காக நம்மளும் ஒரு சில முயற்சிகள் எடுக்கும்போது அது நல்லபடியாக நடக்கும். varahi amman யாருமே கைவிட மாட்டாங்க. நீங்கள் நம்பி வழிபாடு செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு துணை இருப்பாங்க. விளக்கு பொறுத்தவரையும் நல்லெண்ணெய் வச்சு ஒரு தீபம் ஏற்றினாலே போதும். சொந்த வீடு வழிபாடு செய்பவர்கள்லாம் வெற்றிலை தீபம், ஒரு நல்ல வேலைக்காக வழிபாடு செய்பவர்கள் துவரம்பருப்பு தீபம் ஏற்றுவது, செவ்வாய்க்கிழமை ஏற்றுவது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். அதற்கான ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், சேனலில் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. உங்களால் இதில் எது எது கடைபிடிக்க முடியுமோ அதுக்கு நீங்கள் கடைபிடிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.